திருச்சி இந்திய யூனியன் முஸ்லிம்லீக்கின் இளைஞரணி சார்பில் தினசரி காலண்டர் வெளியீடு. திருச்சி, ஜனவரி 5, 2025. இந்திய யூனியன் முஸ்லிம்லீக் இளைஞரணியின் சார்பில் தினசரி காலண்டர் வெளியிடும் நிகழ்ச்சி ஜனவரி 3, 2025 வெள்ளிக்கிழமை மாலை பாலக்கரையில் நடைபெற்றது. இளைஞரணி மாவட்டத் தலைவர் அஜீம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு, இளைஞரணி மாநில செயலாளர் பஷீர்அலி, மண்டல ஒருங்கிணைப்பாளர் சாதிக்குல் அமீன் மற்றும் மாவட்டச் செயலாளர் மைதீன் அப்துல்காதர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில், சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திய யூனியன் முஸ்லிம்லீக் மாவட்டத் தலைவர் ஹபீபுர்ரஹ்மான் கலந்து கொண்டு, காலண்டரை வெளியிட, மாநில துணைச் செயலாளர் ஹாஜி பாரூக் பெற்றுக்கொண்டார். மேலும், மாவட்டச் செயலாளர் ஹாஜி சையதுஹக்கீம் தலைமையில் மாவட்ட நிர்வாகிகளும், தொழிற்சங்க மாவட்ட தலைவர் அப்துல்சலாம் தலைமையில் தொழிற்சங்க நிர்வாகிகளும், மகளிரணி மாவட்டத் தலைவர் ஆரிபா தலைமையில் மகளிரணி நிர்வாகிகளும், வர்த்தகரணி மாவட்டத் தலைவர் ஹாஜி முகம்மதுபாரூக் தலைமையில் வர்த்தகரணி நிர்வாகிகளும், தொண்டரணி மாவட்டத் தலைவர் காஜாஅலாவுதீன் தலைமையில் தொண்டரணி நிர்வாகிகளும், ஆட்டோ சங்க மாவட்டத் தலைவர் பரக்கத்அலி தலைமையில் ஆட்டோ சங்க நிர்வாகிகளும் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அணி ஹாஜி சம்சுதீன் ஆகியோரும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்விற்கான ஏற்பாடுகளை இளைஞரணியின் மாவட்ட துணைத் தலைவர்கள், துணைச் செயலாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.